ஆசை முகம், இது ஒரு காதல் கதை. சுஜாதாவின் நாவலை திருப்பி கொடுத்துவிட்டு வந்துவிடலாம் என்றவளை இந்துதான் கட்டாயப்படுத்தி தன் அண்ணனின் கல்யாண வீடியோவை பார்த்துவிட்டு போகச் சொன்னாள். இன்னொரு தடவை பார்த்துக்கிறனே இந்து, அப்புறம் சந்தர்ப்பம் அமையாது ரேவதி. நான் தான் மேரேஜ் அட்டன் பண்ணனே, இது மேரேஜ் வீடியோ மாதிரியே இல்லாமல் ஒரு படம் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் பாரேன். ஃப்ளவர்ஸ், மலை, கோபுரம், மணிக்கதவு, பறவைன்னு பல ஷார்ட்ஸு சேர்த்து மியூசிக் வேற ரம்மியமாக மிக்ஸ் பண்ணி சூப்பராக வந்திருக்கு. பிறகு ரேவதியால் தட்ட முடியவில்லை. பெரிய ஹாலில் நிறைய பேர் உட்கார்ந்திருக்க ரேவதியும் அமர்ந்தாள். இந்து சொன்னது நிஜம்தான். சினிமா பாணியில் நட்சத்திரம் நடுவே பெண், மாப்பிள்ளை முகம் சுற்றியது. திறக்கும் மணிக்கதவு, வாசல் கோலம், நீலவானம், கோபுரம் நிழல் படம் போல. பெண்ணின் தலையலங்காரம் இன்ச்சு இன்ச்சாக, புடவை அழகு தனியாக, நடுநடுவே க்ளோஸ்அப்பில் ரேவதியின் முகம் தெரிய இந்துவின் அம்மா திரும்பி பார்த்து சிரித்தாள். ஊஞ்சல் ஆடும் போதும் கேமராவும் ஆடி அசைந்து படமாக்கியிருக்கிறது. பாதங்களை மட்டும் டைட் க்ளோஸ்அப்பில் காட்டி அசத்தி இடையிடையே ரேவதியின் முகம் ஃப்ரீஸ் ஆகியிருக்கிறது. விளம்பர படம் போல. சிரிக்கும் ரேவதி, பேசும் ரேவதி, திரும்பும் ரேவதி, முகம் சுளிக்கும் ரேவதி, ஒரு கண் மாதிரி அவளை கவனமாக ரசித்து பதிவாக்கி இருக்கிறது. மற்றவர்களுக்கு யதார்த்தமாக இருக்கலாம், அவளுக்கு அநியாயமாக தோன்றியது. அப்பாவிடமே நியாயத்தை பட்டென சொல்லும் ரேவதி, ஆண் என்பதால் அண்ணன் சொல்வதற்கு அடங்கி போக வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது என்று வாதாடும் ரேவதி, அம்மாவிடம் சமையல் சாதாரண விஷயம், அதுவே பெண்ணின் முழு வேலை என்று வாதாடுகிற ரேவதி நிச்சயம் இந்த வீடியோகிராஃபருக்கு தெரியாது. என்ன ரேவதி என்று உலுக்கினாள் இந்து. என்ன சமாளித்தாள். நீயே அசந்துட்ட பாத்தியா? ஆமாம். இந்த வீடியோகிராஃபர் அட்ரஸ் தர முடியுமா? ஹாட, அதுக்குள்ளே உன் கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் புக்கிங்கா? ப்ளீஸ் விளையாடாத இந்து, I am serious. சாரிம்மா, இது அண்ணன் ஃப்ரெண்டு சிவா எடுத்தது. பெருமாள் கோவில் தெரு 7ஆம் நம்பர் வீடு, வாசலில் போஸ்ட் பாக்ஸ் இருக்கும். தன் வீட்டை அடைந்ததும் வாசலில் அம்மா நின்று கொண்டிருந்தாள். ஏன் ரேவதி லேட்டு? நான் என்னம்மா சின்ன குழந்தையா இப்படி பார்த்தாடுற? சின்ன குழந்தையா இருந்தா பிரச்சனையே இல்லையே, வயசு பொண்ணாச்சே அதுதான். அம்மா, இன்னைக்கு இந்து வீட்டில் அவங்க அண்ணன் மேரேஜ் கேசட்டு பார்த்தேம்மா. ஓ, அதான் லேட்டா? ம். மேற்கொண்டு அம்மாவிடம் தன்னை அதிகம் காட்டி இருப்பதை சொல்லவில்லை. எப்படி இருப்பான் அந்த வீடியோகிராஃபர்? தனியே ஸ்டூடியோவுக்கு போகலாமா? ஏன் என்னை அதிகம் எடுத்தாய் என்று கேட்க முடியுமா? அண்ணனையோ அப்பாவையோ துணைக்கு அழைக்கலாமா? இது சாதாரண விஷயம் என்று சொல்லிவிடுவார்களா?
இந்துவை கூப்பிடலாமா? நீ அழகாக இருக்க, அதனால் கவர் பண்ணியிருக்கலாம் என்று ஈஸியாக சொல்லிவிடுவாளோ? ச்சே, என்னென்னலாம் பிரச்சனை. வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவள் யாரென்று விசாரிக்கப் போகிறார்கள். பையன் இருந்தால் தங்கள் பையனுக்கு பெண் கேட்டு வரப்போகிறாங்க. அப்பா அம்மாவை அடிக்கடி நச்சரித்து அவளையும் அக்கா மாதிரி குடும்ப கூண்டில் பூட்டிவிடப் போகிறார்கள். எத்தனை நாள் எதிர்த்து கொண்டே இருக்க முடியும்? ரொம்பவும் யோசித்து பார்த்ததில் அவனை பார்த்து பேசிவிடுவதுதான் சரி என்று தோன்றியது. இனியாவது வேறு எந்த கல்யாணத்திலும் தன்னை அதிகம் காட்டாமல் இருப்பான். மறுநாள் அம்மாவிடம் அப்பாயின்மெண்ட் ஆபீஸ் போவதாக பொய் சொல்லிவிட்டு சீக்கிரம் கிளம்பினாள். வழியெல்லாம் சிந்தனை. வயதானவராக இருந்தால், இல்லை விளையாட்டு பிள்ளையாக இருந்து கிண்டல் அடித்தால், ரெண்டில் ஒன்று பார்த்து விடுவது என்று தீர்மானித்தாள். வீட்டு வாசலில் யமஹா நின்று கொண்டிருந்தது. யமகாதகன் வாசல் கதவை தட்டிய போது ஒரு நடுத்தர வயது அம்மாள் கதவை திறந்து இவளை பார்த்து சிரித்து, வாம்மா ரேவதி என்று நெடுநாள் பழகியவர்களைப் போல வரவேற்றது இவளை ஆச்சரியப்படுத்தியது. என் பேரு உள்ளவா, விவரமாக பேசலாம். கதவை விரிய திறந்தார்கள். கிராம வீடு, நீளமான வீடு, கனமான வேலைப்பாடு நிறைந்த தேக்கு கதவுகள், மணிரத்னம் படம் மாதிரி கொஞ்சம் இருட்டு, மர நாற்காலிகள், கூடத்தின் நடுவே ஊஞ்சல், சின்ன சின்ன ரூம்கள், ஓரத்தில் பெரிய டிவி டேக், துணி போட்டு மூடி வீடியோ கேமரா. சிவா சிவா சட்டை இல்லாமல் வெளிப்பட்டான். என்னம்மா? ரேவதி. ஹலோ, சாரி, ஒரு நிமிஷம். அம்மா காப்பி தயார் பண்ணு. இல்லை, நான் காப்பி சாப்பிட வரல, சண்டை போட வந்தேன். சொல்ல முடியவில்லை அவளால். மனிதர்கள் அத்தனை உயர்வானவர்களாக தெரிந்தார்கள். ஒரு ஒயிட் ஷர்ட்டில் வந்த சிவாவிற்கு 30க்குள் வயது இருக்கும். நாசார் மாதிரி சுருள் முடி, சாந்தமான பார்வை, சிரிக்கும் கண்கள். சொல்லுங்க ரேவதி. நான் இந்து அண்ணா கல்யாண வீடியோவை பார்த்தேன். சரி, பிறகு எப்படி ஆரம்பிக்க என்று தெரியவில்லை. மேஜை நிறைய புத்தகங்களாக இருந்தன. அசோகமித்ரன், ஜெயகாந்தன், தீஜா. ஒரு புத்தக பித்தனோ? அது போக ஸ்டாண்டில் கர்நாடக இசை கேசட்டுகள், பாலமுரளி, பிஸ்மில்லா கான், மகாராஜபுரம், உன்னிகிருஷ்ணன். எந்த நேரத்திலும் அவன் அம்மா காப்பி டம்ளருடன் உள்ளே நுழைந்து விட முடியும் என்பதால் சண்டையை தவிர்த்து சாதாரண குரலில் பேசிவிட முடிவு செய்தாள். எஸ் ரேவதி. சாரி, நான் என் ரேவதி. குட் ஜோக். சொல்லுங்க, எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆகுது. ஆஃபீஸா? ஆமாம், நான் ஒரு central government employee. Video part time work. ஆஃபீஸில் பெர்மிஷன் வாங்கி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இப்படி வீடியோ எடுத்து கொடுக்குறேன், ஒரு ஆத்ம திருப்திக்கு. நோக்கமெல்லாம் உயர்வாகத்தான் இருக்குது, செயல்தான் சரியில்லை. புரியல, நிஜமாவே புரியலையா? சரி, கம் அவுட், வெளிப்படையாக பேசுங்க. கல்யாணமான பொண்ணு, மாப்பிள்ளை, வாத்தியார் சடங்குன்னு எடுக்கிறத விட்டுட்டு பர்டிகுலராக ஒரு நபரை அதிகம் காட்டியிருக்கீங்களே, நியாயமா?
சாரி, வெறுமனே சாரி சொன்னா ஆச்சா? வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பாங்க? எல்லோரும் விசாரிப்பாங்கல்ல. என்னை வழியில் பார்த்து கேட்டாங்கன்னா ஒதுங்கி அமைதியாகி போய்கிட்டு இருக்கிற எனக்கு எதுக்கு பப்ளிசிட்டி? வேண்டாம். என்னை அதிகம் காமிச்சது எதுக்குன்னு வம்பா போய் யோசிக்க மாட்டாங்களா? மெல்ல மெல்ல ரேவதிக்கு கோபம் வந்தது. தான் சொல்ல வந்ததை முழுமையாக சொல்லிவிட வேண்டும் என்ற ஆவேசம். ரேவதி, நான் அந்த கோணத்தில் பார்க்கல. கல்யாண வீடியோன்னு ஆடாமல் அசையாமல் பொண்ணு மாப்பிள்ளைன்னு தொலைக்காட்சி வயலும் வாழ்வும் பேட்டி மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கல. அன்னைக்கு கூடத்தில் உங்கள் முகம் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதை ஒரு 3 நிமிஷம் எடுத்து அங்கங்கே பிரித்து காமிச்சேன். நீங்கள் மட்டும் இல்லை ரேவதி, ஒரு குழந்தை, ஒரு பாட்டி, ஒரு லைட் தூக்குற கிழவனோட கொட்டாவி, சம்மந்தி அம்மாவோட திருப்தி புன்னகை, மாப்பிள்ளை ஒரு பொண்ணுக்கிட்ட தனியாக நின்று பேசுனது, இவ்வளவும் அந்த வீடியோவில் கேசட்டில் ரகசியமாக பதிவாயிருக்கு. பட் உங்களை தவிர யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு சண்டைக்கு வரல. இவங்க இந்துவோட ஃப்ரெண்டுமா ரேவதின்னு கேசட் போடும்போது என் அம்மாவுக்கு அறிமுகப்படுத்தினேன். அவனும் பதிலுக்கு நீளமாக பேசினான். அவன் அம்மா காப்பியை கொண்டு வந்து வைத்துவிட்டு உடனே வெளியேறினார்கள். காப்பி சாப்பிடுமா? காப்பி சாப்பிடுங்க ரேவதி. வேண்டாம் ப்ளீஸ், வீடு தேடி வந்திருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏன் பெண்ணெடுக்க போகிறீங்களா என்ன? கோபமாக இருக்கீங்களா ரேவதி? Sorry, very sorry. ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியாக நான் அதை நினச்சேன். சிலருக்கு தன் முகத்தை பார்த்தா சந்தோஷம் வரும், அப்படி பாராட்ட வந்தீங்கன்னு நினச்சேன். இது நாணயத்தின் இரண்டாவது பக்கம். ஓகே, பக்கெட் ஹீட் சாரி. இனிமே நாம் நண்பர்கள், பரவாயில்லையா? காப்பி சாப்பிட்லாமா? இவன் விளையாட்டு பிள்ளையா என்று யோசித்தாள். உங்கள் கல்யாணத்திலாவது உங்களை அதிகம் காட்டலாமா ரேவதி? சிவா, சிரிப்பு வந்தது. ஓகே, thank you. இந்த சிரிப்புக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். காப்பி சாப்பிடுங்களேன் ப்ளீஸ். கோபம் தணிந்து சமாதானமாகி காப்பி சாப்பிடுவதை ரசித்து கொண்டிருந்தான். உங்கள் கல்யாணத்துக்கு நான் உண்டு ரேவதி, மாப்பிள்ளையாகவோ அல்லது வீடியோகிராஃபராகவோ. வாய் வரை வந்துவிட்ட வார்த்தைகளை உள்ளே தள்ளினான். மீண்டும் கோபப்பட்டு சீரியஸாகி விடுவாளோ என்கிற பயத்தில்.